Welcome to Ooty Naturals. India வந்து ஒரு diabetic capital of the world அப்படின்னு சொல்கிறாங்க. இது சொல்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா Indian Council of Medical Research. ஏன்னா கிட்டத்தட்ட 10 கோடி பேருக்கு ஆல்ரெடி டயபெட்டிஸ் இருக்குது. இன்னும் 14 கோடி பேர் இன்னும் அஃபெக்ட் ஆகக்கூடிய ப்ரீ டயபெட்டிக் ஸ்டேஜில் இருக்காங்கன்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்காங்க. இதுக்கு மெயினான காரணம் என்னென்னா நம்ம சாப்பிடக்கூடிய அரிசி, மைதா, கோதுமை, டீயில் அதிகமாக சுகர் போட்டு வடை, பிஸ்கெட், இப்படி கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிட்றதுனால தான் நமக்கு இந்த ஒரு பிரச்சனை அதிகமாக நம்ம இந்தியா ஃபுல்லுமே வந்து டயபெட்டிஸ் வர்றதுக்கான ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. இப்போது இந்த டயபெட்டிஸ் வர்றதுனால பார்த்திங்கன்னா நமக்கு கிட்னியில் ப்ராப்ளம்ஸ் வருது. அது மாதிரி சரியாக தூங்க முடியாது அவங்களால. 2 தடவை 3 தடவை யூரின் போவாங்க, கால் மரத்து போகும், கால் எரிச்சல் ஏற்படும். அதே மாதிரி இப்போ யூரின் போகிற இடத்துல வெடிப்புகள் ஏற்படும். ஸோ ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வந்து டயபெட்டிஸ் வந்துருச்சுன்னா வாழ முடியாது அப்படிங்கிறது வந்து நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இதுக்கு என்ன சொல்யூஷன் இருக்குது, இல்லை சொல்யூஷன் ஃபஸ்ட்டு இருக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு சின்ன டிப்ஸ் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, சாப்பிட்டதுக்கப்புறம் முக்கியமாக மதியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு சாப்பிட்டதுக்கப்புறம் 10 நிமிஷம் நீங்கள் வாக்கிங் போனீங்கன்னா உங்களுடைய குளுக்கோஸ் லெவல் அதிகமாகிறதுல இருந்து தடைப்படுது அப்படின்னு நிறைய ரிசர்ச் பேப்பர்ஸ் சொல்லியிருக்கு. ஸோ இதனால என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு குளுக்கோஸ் லெவல் அந்த 30லேருந்து 60 நிமிஷத்துல தான் அதிகமாகுதான். அந்த அதிகமாகிற நேரத்தில் நீங்கள் வாக்கிங் போயிட்டீங்கன்னா அதிகமாகாமல் தடுத்துரும். இது என்ன ஆயிரும் அப்படின்னா காலப்போக்கில் உங்களுக்கு டயபெட்டிஸை அதிகப்படுத்த விடாது, இல்லை டயபெட்டிஸை வர விடாமல் உங்களை காப்பாற்றும். சரிங்களா? அது மட்டும் இல்லை, இந்த 30லேருந்து 60 நிமிஷம் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம், இல்லை 10லேருந்து 30 நிமிஷம் நீங்கள் சாப்பிட்டதுக்கப்புறம் வாக்கிங் போனீங்கன்னா உங்களுடைய உடல் எடையுமே குறையுது அப்படின்னு சொல்லி அதுக்கும் ஒரு சயின்டிஃபிக் எவிடன்ஸோட இன்னைக்கு ரிசர்ச் பேப்பர்ஸ் ப்ரூவ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ சாப்பிட்டதுக்கப்புறம் போகக்கூடிய வாக்கிங், மதியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, லஞ்ச் அண்ட் டின்னர், அதுக்கப்புறம் நீங்கள் போகக்கூடிய ஒரு 10லேருந்து 30 நிமிஷம் வாக்கிங் வந்து ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். ரெண்டு விஷயத்துக்கு. ஒன்று, உங்களுடைய குளுக்கோஸ் லெவலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது, உங்களுடைய இடை, உடல் எடை அதிகப்படுத்தாமல் இருக்கிறதுக்கு. இது ரெண்டுத்துக்குமே வந்து யூஸ் ஆகுது. ஸோ நம்ம போகக்கூடிய இந்த ஒரு 10 நிமிஷம் வாக்கிங் நம்ம லைஃபே சேஞ்ச் பண்ணும் அப்படின்னு சொன்னால் இந்த 10 நிமிஷமாச்சும் நம்ம டெஃபினட்டாக நமக்கு செலவு பண்ணியே ஆகணும், நம்ம உடம்புக்கு கொடுத்தே ஆகணும்.